தமிழ் முஸ்லிம் மக்கள் உடனடியாக ஒரு மாற்றத்துக்கு தயாராக வேண்டும். சிங்கள மக்கள் சில நாட்களில் திடீரென மாற்றத்துக்கு தயாராகின்றார்கள், மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார்கள். ஆனால் இந்த சிறுபான்மை இனமான தமிழ் முஸ்லிம் மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் எந்தவித யோசனையும் இல்லாமல், எந்தவித மாற்றத்திற்கும் தயாராக இல்லாமல் அப்படியே இருப்பதால் அரசியல் ரீதியாக பின்னடைவை சந்தித்து இன்று இலங்கை தமிழினம் ஒரு பின்னடைவிலே இருக்கின்ற ஒரு இனமாக மாறி இருக்கின்றது என்பது மிகவும் கவலையான விடயம். எனவே மாற்றத்திற்கு தயாராகுங்கள். அந்த மாற்றம் எப்படியானது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். விடயத்தை அனைவருமே மறுக்க முடியாது. 2009ஆம் ஆண்டு உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு மன்னராக பார்க்கப்பட்டார். இனி வருகின்ற காலம் முழுவதுமே ராஜபக்ச குடும்பத்தின் காலம்தான், அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் தொடர்ந்து இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பார்கள் என்று அப்போது பேசப்பட்டது. ஒருபுறம் தமிழ் மக்கள் பல துன்பங்களை அனுபவித்து உறவுகளை இழந்து அபயங்களை இழந்து தவித்துக் கொண்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக தீர்மானங்களை சர்வதேச நாடுகள் தீர்மானங்களை கொண்டு வர வேண்டும், இதற்கெல்லாம் பொறுப்பு கூறுகின்ற அளவில் ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தாலும் தென்னிலங்கை பக்கத்தில் அவர் மன்னர், இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார், இந்த நாட்டை ஒரே நாடாக மாற்றி விட்டார் என்று பெருமிதம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தமிழ் மக்கள் கூட எதிர்பார்க்கவில்லை ராஜபக்ச குடும்பத்தை இப்படி சிங்கள மக்கள் வெறுப்பார்கள் என்று. உடனடியாக அடுத்த மாற்றத்திற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். அந்த மாற்றம் தான் மைத்திரிபால சிறிசேனவும் மஹிந்த ராஜபக்சவும் எதிரெதிராக போட்டியிடுகின்ற போது ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்களின் ஆதிக்கம் இந்த அரசில் கூடிவிட்டது, அவர்களின் அராஜகம் கூடிவிட்டது, ஊழல் குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது முன்வைக்கப்படுகின்றது. ஆகையால் மாற்றம் ஒன்று வேண்டும் என்று யுத்தம் முடிந்து 10 வருடம் ஆவதற்கு முன்பாகவே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். மைத்திரிபால சிறிசேனவை ஜனாதிபதியாக்கினார்கள். அந்த மாற்றத்தை அவர்கள் அவ்வளவு வேகமாக கொண்டு வந்தார்கள். அதன் பின்னராக அந்த ஆட்சியிலே ஒரு பிரச்சனை நடக்கின்ற போது தேசிய பாதுகாப்புக்கு மைத்திரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்தில் ஆபத்து வந்தது என்று கருதிய சிங்கள மக்கள் மீண்டும் கோட்டபய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்கினார்கள். அதன் பின்னராக கோட்டபய ராஜபக்ச அவர்களின் நிர்வாகம் சரியில்லை, பொருளாதார நெருக்கடிக்கு இந்த நாட்டை தள்ளிவிட்டார் என்று உணர்ந்த மக்கள் வீதிக்கிறங்கி போராடி பழைய விடயங்கள் எதையுமே நினைவு வைத்துக் கொள்ளாமல் அவர்களை குடும்பத்தோடு விரட்டி அடித்தார்கள். இன்று நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்றார். அவருக்கு எவ்வளவு வாக்குகள் விழும் என்று கூட தெரியவில்லை, சொற்பளவிலான வாக்குகளை விழும். அந்த அளவிற்கு ராஜபக்ச குடும்பத்தை இலங்கை அரசியலிலிருந்து ஒதுக்கி விட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஒரு 15 வருடத்திற்கு அவர்களுக்கு முடிவு கட்டி விட்டார்கள் சிங்கள மக்கள். ஆனால் அப்படியே எதிர்ப்பக்கம் பார்த்தால் யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற போது தங்கள் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைத்துவிட்டு தாங்களும் இறுதி யுத்தத்தின் போது வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டு அதன் பின்னர் யுத்தமெல்லாம் முடிந்தால் பிறகு ராணுவ பாதுகாப்புடன் இங்கு வந்து யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு சாம்பலுக்கிலிருந்து எழுந்து வந்த தமிழ் மக்கள் அவர்களுக்கு மாலை அணிவித்து அவர்களை மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பினார்கள். தொடர்ந்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த இனம் எந்த அளவிற்கு பின்னோக்கி இருக்கிறது என்பதை சற்று சிந்திக்க வேண்டும்.
ஒரு வெற்றியை பெற்று தந்த தலைவனையே நீ வெற்றி பெற்றால் அது கடந்த கால சம்பவம், நிகழ்காலத்தில் நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று ஒதுக்கி உடனடியாக மாற்றத்திற்கு தயாரானார்கள். இன்று அவர்கள் அனுரகுமார திசநாயக்க எனப்படுகின்ற ஒரு சிறிய தலைவரை இன்று ஜனாதிபதி ரேஞ்சுக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். சிங்கள மக்கள் மத்தியில் கருத்து கணிப்பில் அவரே முதலாவது இடத்தில் இருக்கின்றார். ஆனால் நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? மீண்டும் செல்வம் அடைக்கலநாதன், மீண்டும் வினோ நோகராதலிங்கம், இவ்வாறு மீண்டும் மீண்டும் பழைய தலைவர்களே நாங்கள் வாக்களித்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றோம். இவர்களால் என்ன நடக்கின்றது? ஒரு பயனுமே இந்த இனத்திற்கு இல்லை. இன்று ஒரு கட்சியாக கூட அவர்கள் ஒற்றுமையாக இல்லாமல் தனித்தனியாக பிரிந்து நிற்கின்றார்கள். மாவை சேனாதிராஜா போன்றவர்கள் எல்லாம் தமிழரசு கட்சிக்கு தலைவராக இருக்கின்றார்கள் என்பதே இந்த தமிழ் மக்கள் ஒரு பின்னடைவு என்றுதான் சொல்ல வேண்டும். வயது முதிர்ந்த காலம், அது தவிர ஒரு முடிவை சரியாக எடுக்க தெரியாத ஒரு நபராக இருக்கின்றார். 2 நாட்களுக்கு முன்பாக தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு அளிக்கின்றது என்று வவுனியாவில் வைத்து சுமந்திரன் அறிவித்த நிலையில் உடனடியாக சில மணித்தியாலங்களில் கூறுகின்றார், இந்த தீர்மானம் தொடர்பாக எனக்கு தெரியாது, நான் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில் கருத்து தெரிவிக்கின்றார். மறுநாள் கூறுகின்றார், தமிழரசு கட்சி எடுத்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு, அதற்காக உழைக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம் இருக்கின்றது, எனக்கும் இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் கூறுகின்றார். அப்படியானால் அந்த இரண்டு கருத்துக்கும் இடைப்பட்ட சில மணித்தியாலங்களுக்குள் என்ன நடந்தது? பண பரிமாற்றம் நடந்ததா? அல்லது ஏற்கனவே முற்பணத்தை தந்துவிட்டு முழுமையான பணம் தராததா? இடையிலே தமிழரசு கட்சியின் தீர்மானம் தெரியாது என்று மாவை சேனாதிராஜா கூறினாரா? இவ்வாறு மக்கள் மத்தியில் சந்தேகம் எழுந்திருக்கின்றது. வேறு என்ன காரணமாக இருக்க முடியும் அந்த இடைப்பட்ட நேரத்துக்குள் இவ்வளவு மாற்றம் வருவதற்கு என்கின்ற கேள்வி இருக்கின்றது. சுமந்திரனுக்கும் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கும் ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது உடனடியாக அந்த கருத்துடன் உடன்படுவதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கின்றது கேள்வி இருக்கின்றது. இன்று நாடாளுமன்ற உறுப்பினரின் பிள்ளை, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரின் பிள்ளை எல்லாம் இங்கு இலங்கையில் இருக்கின்றார்கள். அதேவேளை ஏற்கனவே இலங்கையில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினரின் பிள்ளை அனைவருமே சேர்ந்து பெரிய டீல்களை பேசுகின்றார்கள். அவர்கள்தான் வந்து வடக்குக்கு ஏதாவது முதலீடுகளுக்கு நிறுவனம் வந்தால் அவர்கள்தான் பேசுகின்றார்கள் அந்த நிறுவனங்களுடன், அவர்கள்தான் நிறுவனத்திடம் சில சலுகைகளை பெறுகின்றார்கள் என்பது மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆகையால் அன்று யுத்தம் நடக்கும் போது இங்கிருந்து பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பியவர்கள் இன்று வெளிநாட்டிலிருந்து பிள்ளைகளை இலங்கைக்கு எடுக்கின்றார்கள். அவர்கள் தான் அனைத்து தரப்புடனும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் தமிழ் மக்கள் நாங்கள் முட்டாள்களா? எங்களை வைத்து இவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் மீண்டும் இதே பழைய தலைவர்களை மீண்டும் மீண்டும் ஆதரித்துக் கொண்டிருக்கின்றோம். உடனடியாக தமிழ் மக்கள் ஒரு மாற்றத்திற்கு தயாராக வேண்டும். எவ்வாறு சிங்கள மக்கள் மத்தியில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஜனாதிபதி போட்டியிடுகின்ற நிலையில் கருத்து கணிப்பில் முன்னணியில் இருக்கின்றாரோ, எப்படி சிங்கள மக்கள் இவ்வளவு காலம் கடந்த 10 வருடத்திற்குள் எவ்வளவு மாற்றங்களை அரசியல் ரீதியாக கொண்டு வந்தார்களோ, அதே போன்ற ஒரு சாதுரியம் தமிழினத்துக்கு தேவை. இப்படியான மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற போதுதான் நாங்கள் ஒரு தீர்வை நோக்கி போக முடியும். இதே விடயத்தை தான் முஸ்லிம் மக்களுக்கும் சொல்ல வேண்டும். முஸ்லிம் மக்களுக்கும் புதிய தலைவர்கள் தேவை. புதிய வருகையை முஸ்லிம் மக்கள் ஊக்குவிக்க வேண்டும். ஏற்கனவே இருக்கின்ற ரவுப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன் போன்றவர்களை வைத்து முஸ்லிம் மக்கள் அடைந்தது என்ன? அது தவிர புத்தகத்தை சேர்ந்த அரசியல்வாதியான அலிசப்பி ரஹீம் அவர்கள் ரிசார்ட் மீது குடு ரிசார்ட் என்று குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். ரிசார்ட் தங்க கடத்தலில் ஈடுபட்ட அலிசப்பி ரஹீம் என்கின்ற குற்றச்சாட்டை வைக்கின்றார். இவ்வாறு மாறி மாறி முஸ்லிம் தலைவர்களும் மோதிக்கொள்ளுகின்றார்கள். அது தவிர அலி ரஹீம் அவர்கள் கேட்கின்றார், ரிஷாட் பதியுதீன் அவர்கள் அமைச்சராக இருந்த போது அவரது அமைச்சின் கீழ் இருந்த சதோச கண்டெய்னரிலே 216 கிலோ குழு போதைப் பொருள் வந்தது, அது பிடிக்கப்பட்டது. அதுக்கு பிறகாக என்ன நடந்தது? அவர் அது தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்தாரா, இல்லை நடவடிக்கைகளை எடுத்தாரா? அப்படியானால் நான் ரிஷாட் பதியுதீனை குழு ரிஷாட் என்று அழைக்க முடியுமா என்று அவர் பொது மேடையிலே பேசுகின்றார். தன்னை தங்கக்கடத்தில் ஈடுபட்டவர் என்று சொன்னதற்காக பதிலுக்கு அவர் இப்படி சொல்லுகின்றார். இவ்வாறு மாறி மாறி மோதிக் கொள்கின்றார்கள். தொடர்ந்து தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு ஒரு வெற்றிடம் இருக்கின்றது. சரியான தலைவர்களை முன்னிறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. சரியான தலைவர்களை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் ஊடாகத்தான் நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி ஏதோ ஒரு நிலைக்கு இந்த சமூகங்கள் முன்னோக்கி செல்வதற்கு காரணமாக உறுதுணையாக அமையும் என்பதுதான் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் விஜயகாந்தன்.